Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம், புரட்டாசி மாதம் பிறகிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சுக்கிரன், சூரியன் மற்றும் கேது, சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவான் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரெண்டு கிரகங்கள் மாறுறது. புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும், சுக்கிரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறார். அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும், அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போறார். இந்த மாசத்துல வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இதுதான். இப்போ இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால் புரட்டாசி மாசம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்ருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்றோம். நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது. அதுல வந்து பார்த்தலையானால் இந்த பதினெட்டாம் தேதி அன்னைக்கே பௌர்ணமி வருது. பதினெட்டாம் தேதிக்கு மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்றோம். அந்த மாலைய பட்சம் அப்படின்னும் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு. அது வந்து மாலைய பட்சம் வளர்பிறையை ஒன்றாகவும் தேய்பிறையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது. பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது. இதில் மாலைய பட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலிருந்து ஆரம்பிக்கும். இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து. அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலய அமாவாசை வரும். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம். இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன். இந்த மாலைய பட்சத்தில் பார்த்தாலேனால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும். அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள், தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள், இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்ருக்களின் ஆசிகளும் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள். எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது. இதனால தான் வந்து பித்ருக்களும் ரொம்ப முக்கியம், குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்றது. அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்பவுமே. சரி, இந்த மாசத்துல வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு மத்திய அஷ்டமி. மத்திய அஷ்டமின்னா நடு நாள், அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள், எட்டாம் நாள் மத்திய அஷ்டமி. இருபத்தி ஆறாம் தேதி அவிதா நவமி. இந்த அவிதா நவமி, மத்தியாஷ்டமி, மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மரணித்ததனுடைய டேட்டோ இல்லைன்னா வந்து அவளுடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்களில் ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம். இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டயோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியார்கிட்டயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை. அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம். நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம். இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும். பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேனால் சரஸ்வதி பூஜை, வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி, ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி, பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தசமி. இது வந்து மிகவும் ஏற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. விஜயதசமி அன்னைக்கு பார்த்தாலேனால் எல்லா விதமான பூ பூஜைகளும் நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது, உங்களுடைய உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்னைக்கு வந்து பூஜை போடணும்னு சொல்லுது. எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது. சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி, அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்குறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம். அன்னைக்கு வந்து அக்ஷர அபியா அபியாசம் பண்ணுவா ஸ்கூலில். அதன் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள். இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த மாதம் பார்த்தாலேனால் பொதுவாகவே மாச கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். பெரிய விசேஷம். இந்த மாதம் ஆரம்பித்த ரெண்டே மா நாளில் பார்த்தேனால் ராசிநாதன் நீச்சப்பட்டிருந்தார் இவ்வளோ நாள் அஞ்சாம் இடத்துல. இப்போ வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தாலேனால் இந்த மாதத்தில் குழந்தை பிராப்தி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. மூன்று கிரகங்கள் சூரியன், புதன் மற்றும் கேது, மூன்று கிரகங்கள் இருக்கு. ஆட்சி பெற்ற புதன் கேதுவோடு இருக்கிறதுனாலையும் கேது வந்து நல்ல ஒரு இருபது டிகிரிக்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. என்னடா இது புரட்டாசி மாதத்தில் திருமண யோகம்ன்றாலேன்னா புரட்டாசி மா மாலையபட்ச காலங்களை தவிர்த்து அமாவாசையை தாண்டினதுக்கப்புறம் நவராத்திரி டயத்தில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு அதாவது திருமணத்திற்கு பாக்கியம் உண்டு. அதாவது நீங்கள் இது மாற்றிக்கிறது, உங்களுடைய ஜாதகம் மாற்றிக்கிறது, பையன் பொண்ணு ஜாதகம் மாற்றிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் பண்ணேன்னா ஐப்பசி மாதத்திலே கல்யாணம் ஆகிடும், கவலைப்பட வேண்டாம். ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்களோடு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனும் ஆட்சி பெற்று போயிட்டார் ஆறாம் இடத்துல. சுற்றுலா பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள் செய்வீங்க. சந்தோஷத்திற்காக செலவுகள் செய்யக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதுனால உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த மாத பலன்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்லுவோம். சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூலியமாக பேச்சில் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கீழே தொழிலில் வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே அடிபணிந்து வேலை செய்கிறவங்க மூலியமாக பிரச்சனைகள் வரும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கேது பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் யாரோடனும் போட்டி போட வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா ஆறாம் இடத்துல சுபர் போய் உட்கார்றதுனால அந்த அளவு விசேஷம் இல்லை அப்படின்றத சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேயானால் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா நாலாம் அதிபதியை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ் இல்லை, மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். நினைத்தது எல்லாமே வரும். அதுவும் வந்து பார்த்தோம்னா கலைத்துறையில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய இது அந்த பால் வணிகம் செய்கிறவங்க, அதை தவிர பால் பதார்த்தங்கள், பதனிடும் பதார்த்தங்கள், அதாவது பன்னீர், வெண்ணெய், நெய் இந்த மாதிரியான விஷயங்கள், வெள்ளை நிற ஆடை, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து electrical bulb, white colour milk white bulb விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து கலைத்துறையில் சின்னத்திரை பெரிய திரையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பால் துறை பால் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது.
இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் உங்கள் முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்களில் புதிதான முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. அதை தவிர பார்த்தேனால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் போது மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவு எடுக்கக்கூடும். இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டம நாள்னு பார்த்தேனால் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களாக சந்திராஷ்டமம் வருது. அதனால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணிட்டு அந்த நாட்களில் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா பண்ணுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் அதாவது உங்களுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து கொடுக்கக்கூடிய அளவில் இருந்தீர்களே ஆனால், அதாவது உங்களோட தந்தை இல்லாதவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள், இவர்கள் மட்டும்தான் வந்து தில தர்ப்பணம்னு சொல்லக்கூடிய எள்ளு தொட்டு தர்ப்பணம் செய்யக்கூடிய அருகதை உண்டானவர்கள். இவர்கள் செய்வதன் மூலியமாக பித்ருக்களுக்கு செல்லக்கூடிய அதாவது செய்ய வேண்டிய கர்மாக்கள் நிறைவடைகிறது. அதனால் குடும்பம் விருத்தி பெறும், நல்லபடியாக இருக்கும், பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கும். அது தவிர உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வராது. இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து திருப்புல்லானி, ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்புல்லானி தர்பாரண்யேஸ்வரர் இருப்பார். திருப்புல்லானி போய் சேவிச்சுட்டு வாங்க. அதை தவிர அங்கே வந்து திலதர்ப்பண ஹோமம் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.